அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து இருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில வரைக்கும் குரு பகவான் வக்ர சஞ்சாரம் செய்ய போறாரு சுமார் நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசில வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு எனவே இந்த வக்ர சஞ்சாரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத டீட்டெயிலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீட்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போல் பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போது இந்த குரு வக்ர பலன்கள் கன்னி ராசி உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்ர நிலையாக போறாரு பொதுவாக குரு பகவான் நமக்கு ஒரு முழு சூப்பரா வந்துருவாரு அதுலயும் ஏழாம் அதிபதி பாதகாதிபதியா வருவாரு ஆனா அதை நம்ம பெருசா கோச்சார ரீதியை எடுத்துக்க வேண்டாம் ஏன்னா குரு பகவானை பொறுத்த அளவு நமக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு கண்டிஷன்ல தான் இருப்பாரு ஏன்னா நான்காம் அதிபதி ஏழாம் அதிபதி அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சார செய்கிற ஒரு காலகட்டம் இது இந்த காலகட்டம் பொதுவா ஒன்பதுல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது சிறப்புதான் ஆனா வக்ரம் ஆகிறது கொஞ்சம் குற்றமான பலன்களை ஏற்படுத்தும் வக்ரம் அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அவை ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ரம் அப்படிங்கறது நமக்கு அந்த அளவுக்கு பேவரான பலன்களை ஏற்படுத்தாது அதுலயும் குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்க்கிறாரு அதுல குறிப்பா நம்முடைய சுயஸ்தானத்தை பார்ப்பாரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால தன்னுடைய சப்தம பார்வையோடு நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பாரு மேலும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு பொதுவா குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கிற இடம் சிறப்படையும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது

நட்சத்திர ராகு உடைய காலகட்டம் அதாவது ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது உடைய சஞ்சாரம் இருக்கு மேலும் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறாரு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது குற்றம் ஆனா பொதுவா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு ஆனா இப்ப வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில நமக்கு ஃபேவர் ஒரு வகையில கொஞ்சம் குற்றமான பலன்களை ஏற்படுத்தும் இப்படி நமக்கு வந்து பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் ராகு கேது சஞ்சாரம் அப்படிங்கிறது எல்லாம் இருக்கு அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் பலன்கள் அப்படிங்கறது இருக்கும் எனவே கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல மன வருத்தத்தோட ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நிச்சயமா நடந்திருக்கும் பாகியஸ்தானத்துல குரு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல நிறைய சுப விஷயங்கள் நடந்திருக்கும் ஆனா அதுல என்ன பெரிய அளவுல திருப்தி இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உரத்தில் மட்டும் ஒரு ஓரமா இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஏன்னா ஜென்ம கேது பிளஸ் வந்து ஏழாம் இடத்துல ராகு அது பெரிய அளவுல ஃபேவர் பண்றது கிடையாது நல்ல விஷயம் நடந்தாலுமே அதுல ஏதாச்சும் ஒரு குறை இருக்கிற மாதிரி அப்படியே மேலோட்டமா காட்டிட்டு போகும் இல்லை நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த குடும்ப வாழ்க்கை ரீதியா நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது பாக்கிய குரு காலகட்டங்கள்ல ஏற்பட்டிருக்கும் இது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் மைனஸாகவும் கொஞ்சம் பிளஸ் ஆகும் அப்படியே கலந்து ஒரு வகையான மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாம் ஏற்பட்டுச்சு அதுலயும் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகவே நிறைய அந்த பிரச்சனை குழப்பம் போட்டியான ஒரு சூழ்நிலை உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆனிச்சு அது மேலும் மேலும் பிரச்சனையா மாறாம எல்லாமே கண்ட்ரோல் ஆனிச்சு எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துகிட்டு இருந்துச்சு இந்த குரு வக்ரம் அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து குரு வக்ரம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல ஆகவே அடுத்து ஒரு நூத்தி நாட்கள் சற்றே கவனமா இருக்கணும் அதுலயும் வந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த அளவுக்கு பேவரா இல்ல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நியூட்ரல் ஆகும் ஏன்னா சனி பகவான் பக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு அவை நவம்பர் பதினைந்துக்கு பிறகு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு சிறப்பான ஒரு பவர் உங்களுக்கு கிடைச்சிடும் எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டாலும் அதை நிர்வகித்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் மேலும் அதை தாங்கி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு புத்தி சாதுரியம் அப்படிங்கறதுலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நமக்கு கிரியேட் ஆயிடும் அவை நவம்பர் பதினைந்து வரைக்கும் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல

ஆதிக்கம் செலுத்துது ஆகவே ஏதாச்சும் இந்த தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுல துணிஞ்சு இறங்க முடியாத ஒரு மனநிலை இருக்கும் அதிகமா யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும் இந்த சுயஸ்தானத்துல கேது இருக்கிறதே ஒரு சில குழப்பம் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாது ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது மனநிலையில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் அது மட்டும் இல்லாம எடுத்த முடிவை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நியூட்ரல் பண்றது சிறப்பான ஒரு பலன்களை ஏற்படுத்தும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம் இருக்கிறது நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அதுல முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் ஸ்தானம் சற்றே பலம் இலக்குது எனவே இந்த காலகட்டத்தில் எதுலையுமே துணிந்து இறங்க முடியாத ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே நீங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா கரெக்டாக ஒரு பிளான் பண்ணிட்டு அந்த பிளானை சரியா எக்ஸிக்யூட் பண்றது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும் அடிக்கடி பிளானை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுலாம் இப்போ அட்வைசபிள் கிடையாது எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற தொழில் உத்தியோகத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே சைடில் ஏதாச்சும் நீங்க தேடலாம் ஆனா முக்கியமான முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம் ஏன்னா சுயஸ்தானம் நம்முடைய மூன்றாம் இடம் இதெல்லாம் கொஞ்சம் பலம் இழந்திருக்கு ஆகவே அவசரப்பட்டு ஒரு முடிவையோ ஒரு மாற்றத்தையோ செய்ய வேண்டாம் இப்ப ஏதாச்சும் பிளான் பண்றீங்கன்னா ஜஸ்ட் அது பிளானிங்கோட இருக்கட்டும் அது அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டு காலம் தாழ்த்தி பண்றது சிறப்பு நீ எந்த அளவுக்கு காலம் தாழ்த்தி ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்களோ அது அந்த அளவுக்கு நமக்கு ஃபேவரா வந்து முடியும் அடுத்த தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மென்ட் சம்பந்தமான விஷயங்களை சற்றே கவனமா இருக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பக்ரமா இருக்காரு எனவே இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கடன் கடன் பிரச்சனை ஏற்படலாம் கடன் வாங்கி எதையாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் மேலும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில போட்டிகள் ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பாக கடன் வாங்கி எதையும் செயல்படுத்த கூடாது அதுல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததான் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த ஆறாம் இடத்துல சனி வக்ரம் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அக்டோபர் எட்டுக்கு பிறகு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம சற்றே கவனமா இருக்கணும் ஆனா லாபஸ்தானம் பெருசா பாதிப்படையில லாபஸ்தானம் நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரா இருக்கு அதனால பொருளாதார வரவுல பெரிய அளவுல தடையோ தடுமாற்றமோ இருக்காது மோஸ்ட்லி நியூட்ரலா டிராவல் ஆகும் ஆனா அந்த பாகிய ஸ்தானம் அது மட்டும் இல்லாம இந்த ஐந்தாம் இடம் மூன்றாம் இடம் ஸ்தானம் இதெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகுறதுனால பொருளாதாரத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம் வரக்கூடிய பொருளாதாரத்தை நிர்வகிக்க தெரியாம சரியா பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ண தெரியாம பொருளாதாரத்தை தண்ட விரை செலவுகளா கன்வெர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவை வரக்கூடிய பொருளாதாரத்தை முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி கரெக்டா அதை யூஸ் பண்றது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அத்தியாவசிய அவசிய செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஒன்பதாம் குரு பகவான் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு தங்க அணிகலன்கள் சார்ந்த செயல்படுறது நல்லது ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரம் பாதிப்புகளோ அப்படி இல்லைன்னா தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதோ இது சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு சில மைனஸான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு எனவே தங்க அணிகலன் சார்ந்த விஷயங்கள சற்றே கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியா நிர்வகிக்கணும் மேலும் ஆறாம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால யாருக்கும் கடன் உதவி கொடுத்து மாட்டிக்க கூடாது குறிப்பா குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே இந்த கொடுத்தல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பார்த்தோம்னாக்கா கடன் வாங்கி எதுலயும் மாட்டிக்க கூடாது ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகியிருக்க காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கடன் வாங்கி எதுலயாச்சும் மாட்டிருப்பாங்க இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸான பலன்களை ஏற்படுத்தலாம் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடன் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் கடன் சார்ந்த வகையில கொஞ்சம் பிரஷரா போற மாதிரி இருக்கும் என பொறுத்த வரைக்கும் அந்த பிரஷர் இருக்கிறது

செலவுல பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அத்தியாவசியம் இல்லாத பொருட்கள்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே புத்தி சாதுரியத்தோட தேவையான பொருட்கள் தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் இதுல மட்டும் உங்களுடைய செலவை மேற்கொள்றதே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இரண்டாம் இடம் பெரிய அளவுல பாதிப்படையில ஆனா மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் பாகியஸ்தானம் இது சற்றே வீக் ஆகுது அதுலயும் சுயஸ்தானம் ரொம்ப வீக் ஆகுது சுயஸ்தானத்தை ஆல்ரெடி கேது குரு பகவானுடைய வக்ர பார்வை இதெல்லாமே கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு அதுலயும் ஏழாம் இடத்துல கேது பகவான் எனவே குடும்ப வாழ்க்கை பொறுத்த அளவுல சற்றை விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது சுய ஸ்தானத்துல பகவான் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மேல அதிகமா கோவப்படுறது தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு ஆளாக்கப்படுறது இது சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம் முடிஞ்ச அளவுக்கு குடும்ப சூழ்நிலையை அமைதியா பராமரிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும் குறிப்பா பாத்தோனாக்கா இந்த காலகட்டத்துல நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்கிரம் ஆகுறாரு எனவே தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே பொறுமையோடு கவனமா செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பா தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆகவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த அளவுல இரண்டாம் இடம் பாதிப்பு ஆகல இரண்டாம் இடம் கொஞ்சம் ஃபேவரா தான் இருக்கு அதனால பெரிய அளவுல குழப்பமான சூழ்நிலை எதுவும் ஏற்படாது எல்லாத்தையும் நீங்க நியூட்ரல் பண்ற மாதிரியான ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும் அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமை காத்து செயல்படுறது நல்லது அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடாம கொஞ்சம் சுய கட்டுப்பாடோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு உணர்ச்சிவசப்பட்டு வசப்பட்டு கோபம் அதிகமா வரும் ஏன்னா சுயஸ்தானத்துல கேது இருக்கிற காலகட்டத்தில் அதிலும் குரு பார்வை குறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால உணர்ச்சி வசப்படுவீங்க அதிகமா அதிகமா கோபம் வரும் சின்ன விஷயத்துக்கு கூட மனசு தாங்காம சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லி நீங்களும் வருத்தப்பட்டு மற்றவர்களையும் வருத்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா செயல்படுறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மனதை அமைதிப்படுத்தி வச்சுக்கோங்க மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயம் அசை போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த மனசுல அசை போட்டுக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு விஷயம் உங்களை அதிகமா பேச தூண்டும் எனவே இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் எனக்கு தோணுது இதை மட்டும் கொஞ்சம் நம்ம சீர்படுத்திக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் அடுத்த திருமண முயற்சி அந்த காலகட்டங்களில்

மோஸ்ட்லி பார்த்தோம்னா பிப்ரவரி நான்கு தான் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அது வரைக்கும் பொறுமை காக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் ராகு கேது சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால திருமண முயற்சியில் இருக்கிறவங்க வரன்களை நல்லா பொருத்தி பாத்துக்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்தோட வரன்கள் கரெக்டா இருக்கா பொருத்தம் எந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கறதெல்லாம் கரெக்டாக பொருத்தி பார்த்து உங்களுடைய சூஸ் பண்றது சிறப்பு முடிந்த அளவுக்கு பொறுமையோடு செயல்படுறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த திருமண முயற்சியில் நிறைய தடை தாமதம் ஏற்படுதுன்னு ஒரு சிலருக்கு மனசுக்கு நிறைய மன ஏற்பட்டு நீங்கலாம் ஆனா அதை நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க எந்த அளவுக்கு தள்ளி தள்ளி போவதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான லைஃப் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சார ரீதியா பார்க்கும் போது ஒன் ராகு கேது இருக்கிற காலகட்டங்கள்ல மோஸ்ட்லி இந்த திருமண முயற்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது இந்த திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் தள்ளி வைத்து நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு எந்த அளவுக்கு நமக்கு தள்ளி தள்ளி போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்புன்னு அர்த்தம் ஆகவே அதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போகுதுனாக்கா அத நினைச்சி மகிழ்ச்சி அடையுங்க அது நமக்கு பெரிய அளவுல பாதகமான பலன்களை எப்போதுமே செய்யாது ஆகவே திருமண முயற்சி பொறுத்த அளவுல பொறுமை மேலும் தொடர் முயற்சி அப்படிங்கிறது இருக்கணும் இப்ப நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில இந்த திருமண முயற்சிக்கு நிறைய பணம் கொடுத்து யாரையும் ஏமாற வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் பணம் கொடுக்காம கொஞ்சம் நியூட்ரலா எல்லாத்துலயும் டிராவல் பண்றது நல்லது அவசரம் காட்டாம இருந்தாலே இந்த காலகட்டம் நமக்கு திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும் அடுத்ததாக திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் இந்த திருமண வாழ்க்கையில நிறைய மனக்கசப்பு அதையும் பார்த்தோம்னாக்கா குரு உடுபயிற்சிக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் வாழ்க்கை தினையோட நிறைய சண்டை போட்டுட்டு நிறைய பேர் பிரிந்து இருந்தாங்க நிறைய மன வருத்தமான சூழ்நிலை நிறைய பேருக்கு வாழ்க்கை தினை உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவலை ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய மன வருத்தம் குழப்பம் இப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு இப்போ குரு பயிற்சிக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிருக்கு பாகியஸ்தானத்துல பாகிய குரு வந்ததுக்கு பிறகு சூழ்நிலைகள் பெரிய அளவுல குழப்பம் இல்லாம ஓரளவு நியூட்ரல் ஆகி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க இப்போ மீண்டும் என்ன ஆகுதுன்னா அந்த அக்டோபர் எட்டுல இருந்து குரு வக்ரம் ஆகிறாரு எனவே இந்த காலகட்டத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம் எனவே அடுத்த ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் குறிப்பா பார்த்தோம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அதீத விழிப்புணரோட இருக்கணும் அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணரோட இருக்கணும் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து தன்மையோட செயல்படுறது நல்லது மேலும் இந்த காலகட்டத்தில் நடந்து முடிந்த பழைய விஷயங்களை பத்தி பேசவே கூடாது இதுல ரொம்ப கிளியரா இருந்துக்கோங்க மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நடந்து முடிந்த பழைய விஷயத்தை பத்தி பேசி பேசி தேவையில்லாத குழப்பங்கள் வரது வாய்ப்பு இருக்கு அதே வாழ்க்கை துணை பிரச்சனை சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்குறது நல்லது நடந்து முடிந்த பழைய விஷயங்களை பத்தி பேசாம இருக்கிறது சிறப்பு மேலும் சுயஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது சுயஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு சந்தேக குணம் அப்படி மேலோட்டமா எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு குரு பகவான் வக்ரம் ஆகிறார் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை தினை சார்ந்த வகையில் ஏதோ ஒரு வகையான மன வருத்தங்கள் மேலோட்டமா தென்படுற மாதிரி இருக்கும் அதாவது உடல் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கலாம் அப்படின்னா நடத்தை சார்ந்து இருக்கலாம் அப்படின்னா சின்ன ஒரு விஷயம் விளையாட்டா பேச போய் அது

ஆரோக்கியத்துல ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் தடை தாமதங்கள் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் மன வருத்தங்கள் அப்படிங்கிறது அக்டோபர் எட்டுக்குள்ள குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில பேவரா இருக்கு அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு பேவரா இருக்கு ஆனா அக்டோபர் எட்டுல இருந்து மருத்துவ செலவுகளோட மருத்துவ ஆலோசனைகளோட ஒரு சிலருக்கு குழந்தை பாகியத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும் ஆனா நவம்பர் பதினைந்துக்கு மேல குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம் விஷயங்கள் எல்லாம் சற்றே பொறுமையோட செயல்படுறது நல்லது மேலும் தடை தாமதம் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உணவு முறையில கவனம் செலுத்துங்க அதிகமா யோசிக்கிறத கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதை குறைச்சுக்கிறது நல்லது மேலும் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு உங்க மனசை நீங்களே வருத்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படாம இருக்கிறது நல்லது கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க இதெல்லாம் நீங்க சரிவர செஞ்சுட்டு வரும்போது குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் மேலும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா மருத்துவ ஆலோசனைப்படி அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கரெக்டான நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமா நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாடு அதிகமா இருக்கணும் ஏன்னா நிறைய பேர் பார்த்தோம்னா எதையோ யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு மணிக்கணக்கா தூங்காம இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதனால கரெக்டா டைத்துக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டா டைத்துக்கு தூங்குங்க எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க மோஸ்ட்லி டிராவல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதிகமா வெளியிடங்களுக்கு அலைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு போகலாம் அதனால இந்த டிராவல் சம்பந்தமான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சுட்டு வரும்போது நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகள் கிடைக்கும் நவம்பர் பதினைந்துக்குள்ள கிடைக்கலாம் நவம்பர் பதினைந்து பதினைந்துக்கு பிறகு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கு நவம்பர் பதினைந்து விட்டோம்னாக்கா அதன் பிறகு பார்த்தோம்னா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகள் கிடைக்கும் ஆனா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல ஷோரா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்திகள் நிச்சயமா கிடைச்சிடும் ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா நைன்த் ஹவுஸ்ல டிராவல் பண்ணுவார் ஸோ அந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப ஃபேவர் தான் அதுலேயும் நைன்த் ஹவுஸ்ல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு ஸோ அதுவுமே நமக்கு சிறப்பு தான் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு சில குற்றமான பலன்களை ஏற்படுத்தலாம் ஒரு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தலாம் மற்றபடி அது பெரிய அளவுல நமக்கு வீக் பண்ணாது ஏன்னா ஆட்சியோடு இருக்கிற சனி பகவான் நமக்கு நல்ல பலன்களை தான் ஏற்படுத்துவார் எனவே குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினஞ்சு விட்டோம்னா பிப்ரவரி நான்குக்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல அக்டோபர் எட்டு வரைக்கும் நமக்கு பெருசா குழப்பம் இல்லை பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள பெரிய அளவுல குழப்பம் இல்லை ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரம் அது ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணுது அது அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்ல முடியல குருப் பார்வை மட்டும் நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில பெரிய அளவுல வருத்தம் இல்லாம பிள்ளைகளோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம ஓரளவுக்கு நம்ம நியூட்ரலா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அக்டோபர் எட்டுக்கு பிறகு சற்றே கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் அதுலயும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை மேலும் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி அமர்ந்துருவாரு எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் அவர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் எல்லாம் சற்று கவனமா இருக்கணும் ஏதோ ஒரு வகையான ஒரு சில மன வருத்தங்கள் பிள்ளைகள் ஆல நவம்பர் ஐந்து மேல வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பிள்ளைகளால ஒரு சில விரை செலவுகள் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் மேலும் கோவப்படக்கூடாது பிள்ளைகள் மேல கோபப்படாம அரவணைச்சு செயல்படுறது நல்லது எங்கேயோ உள்ள கோவத்தை வந்து நம்ம பிள்ளைகள் மேலே காட்டக்கூடாது இதுலலாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது அதே நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஓரளவுக்கு பரவாயில்ல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் சற்றைய பொறுமையோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த மாணவ மாணவிகளுக்கு இந்த காலக்கட்டமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அதுவே படிப்பு சார்ந்த வகையில பெரிய அளவுல தடை தாமதம் அப்படின்னு சொல்ல முடியாது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு ஆனா சுயஸ்தானமும் மூன்றாம் இடமும் கொஞ்சம் வீக் ஆகிறதுனால மாணவ மாணவிகள் ஒரு சில தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு ஆளாக்கப்படலாம் தேவையில்லாத விஷயங்கள்ல இறங்கி மனவரத்தம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆகவே படிப்பு மேல மட்டும் கவனம் செலுத்துறது சிறப்பு அதுலயும் பார்த்தோம்னாக்கா அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம இருக்கணும் குறிப்பா படிப்பு சார்ந்த வகையில அவசரப்பட்டு முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது அவசரப்பட்டு மாற்றங்களையும் செய்யக்கூடாது மேலும் மேலும் இந்த படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சில பயம் பதட்டம் கவலைகள் அப்படிங்கறதெல்லாம் அக்டோபர் எட்டுக்கு மேலே இருக்கலாம் ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல படிப்புல கவனம் வச்சுக்கணும் எதை நினைச்சு கவலைப்படாம ஆல்ரெடி நீங்க ஒரு பிளான் பண்ணிருப்பீங்க அந்த பிளான்ல தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க அதுல ஒரு நல்ல ஒரு செய்தி நிச்சயமா கிடைக்கும் பிளான் அடிக்கடி மாத்திக்கிட்டே இல்லாம இருக்கிறது சிறப்பு அடிக்கடி பிளான் சேஞ்ச் பண்றது இப்போ அட்வைசபிள் கிடையாது ஆல்ரெடி இருக்கிற பிளான தொடர்ந்து செயல்படுத்துறது சிறப்பு மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா அந்த பொருளாதார ரீதியா படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் வந்துட்டு போகலாம் மற்றபடி பெருசா எனக்கு ஒண்ணு வீக்கா தெரியல மேலும் எந்த ஒரு விஷயத்திலையும் துணிந்து இறங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லாம இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயப்படக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும் பதட்ட நிலை இருக்கும் அதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஓவர் கம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க மேலும் இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் மெயினா எதுல கவனமா இருக்கணும்னா நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் ஆகவே நீங்க பழகக்கூடிய நண்பர்கள் எப்படிப்பட்டவருங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் தீய நண்பருடைய பழக்க நிச்சயமா உங்களுக்கு பாதிப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு ஆகவே நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு இதிலையும் மாட்டிக்க வேண்டாம் ஏன்னா நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனையை நண்பர்களால் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க மேலும் நண்பர்களுடைய உறவு நிலையிலும் கவனமா இருக்கணும் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடாம இருக்கிறது சிறப்பு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு பராமரிச்சாலே இந்த ஒரு காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த வகையில் நம்ம நல்லா கவனம் செலுத்த முடியும் சுயஸ்தானம் மட்டும் கொஞ்சம் வீக் ஆகுது அது மட்டும் ஏதோ ஒரு வகையில மனமாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும் கொஞ்சம் ஆடம்பர ஆடம்பரமா தேவையில்லாத விஷயங்களை செய்யறதுக்கு மனதை தூண்டிக்கிட்டே இருக்கும் படிப்பை தவிர மற்ற விஷயங்கள் மேல கவனம் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு எனவே மன கட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமா தேவைப்படும் தகிப்பு தன்மையோட எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி டிராவல் பண்றது சிறப்பு பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்து வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அனைவருமே கவனமா இருக்கணும் எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலுமே சரி நவம்பர் பதினைந்து வரைக்கும் அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வக்ரமா இருக்காரு எனவே இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினைந்து வரைக்கும் கவனமா இருக்கணும் அதுலயும் அக்டோபர் எட்டுக்கு மேல கொஞ்சம் அதீத கவனமா இருக்கிறது சிறப்பு ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் ஆகிறாரு இந்த டைம் பீரியட்ல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நிறைய அலைச்சல் இருக்கலாம் மேலும் தேவையில்லாத விஷயங்களால மன உளைச்சல் ஏற்படலாம் அதிகமான கோபமான மனநிலை சகிப்புத்தன்மையற்ற ஒரு மனநிலை இதெல்லாம் வெளிப்படுறது வாய்ப்பு இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு ஓவர் கம் பண்றது சிறப்பு மேலும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஏழாம் இடத்துல ராகு பகவான் சுயஸ்தானத்துல கேது பகவான் இந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் உணவு முறை முறைகள்ல அதிகமான கவனம் செலுத்துறது அக்கறை செலுத்துறது சிறப்பு உடலுக்கு ஒத்துவராத உணவு வகைகள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும் மேலும் இந்த ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த சிறுநீரகம் சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருந்துக்கிறது சிறப்பு அது மட்டும் இல்லாம பெண்கள் இந்த கருப்பை சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பக்ரம் ஆகிற காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொடை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் வழிகள் ஏற்பட்டு நீங்கலாம் அவை தொடை சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனம் காக்குறது சிறப்பு அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல மெயினா கவனமா இருக்க வேண்டியது நம்முடைய முகம் நம்முடைய தலை சார்ந்த விஷயங்கள கவனமா கவனமா இருக்கணும் சுயஸ்தானத்துல கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகரிக்க போது எனவே இந்த காலகட்டத்துல முகம் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவை கவனமா இருக்கணும் தலை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் ஒரு சிலருக்கு இந்த கழுத்து தோள்பட்டை சம்பந்தமான இடங்கள்ல ஒரு சில வழிகள் ஏற்பட்டு நீங்களாம் அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு மேலும் ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இருதயம் சார்ந்த விஷயங்கள் மேல் மார்பு மார்பு சார்ந்த பகுதிகள் இதெல்லாம் சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு அந்த இடங்கள்ல ஏதாச்சும் வழிகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்ன பொறுத்தவரை வரைக்கும் மெயினா அந்த உணவு சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் ஏன்னா ஏழாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம் கொஞ்சம் பலமா இருக்கு சுயஸ்தானத்துல கேது சஞ்சாரமும் பலமா இருக்கு எனவே முகம் தலை சார்ந்த விஷயங்கள் மேலும் இந்த வயிறு ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது இந்த நேரத்துல கொஞ்சம் ஹெவியான உணவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் முடிந்த வரைக்கும் லைட்டான உணவா எடுத்துக்கிறது சிறப்பு எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா சேர்த்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு பச்சை காய்கறிகள் கீரை வகைகள் இதெல்லாம் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமைகள்ல இந்த நான்வெஜ் பிஞ்சு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் வியாழக்கிழமை தோறும் விருதம் இருக்கிறது சிறப்பு இதெல்லாம் அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஓரளவுக்கு நியூட்ரல் பண்ணும் ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இப்ப நான் சொன்ன இடத்துல எல்லாம் கிரகங்குடிய சஞ்சாரம் இருக்கு இதுல ஒரு சிலருக்கு ஏதாச்சும் ஒரு சில பாதகமான பலன்களை ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மற்றபடி இந்த காலக்கட்டத்தில் மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான அக்கறை செலுத்தணும் ஏன்னா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்முடைய மனம் சார்ந்த விஷயங்களாலும் ஏற்படும் அதிகமாக யோசிக்கிறது அதிகமாக டிப்ரெஷனா இருக்கிறது இது சார்ந்த வகையிலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு எனவே மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான அக்கறை செலுத்தணும் சுயஸ்தானத்தில் கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால அலிங் குரு பகவானுடைய வக்ர பார்வை சுயஸ்தானத்தில் இருக்கு அப்படிங்கிறதுனால அதிகமா யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆகவே எந்த விஷயத்தையும் டீப்பா யோசிக்கலாம் கூடாது அப்படியே மேலோட்டமா கடந்து போறது சிறப்பு மேலும் காலையில எந்திரிச்சு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க தினமும் தெய்வ வழிபாடு பண்றது இந்த காலகட்டத்தில் சிறப்பு காலையில குளிச்சுட்டு தினமும் தெய்வ வழிபாடு பண்ணுங்க மேலும் உடற்பயிற்சி பண்றது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை காலையில பண்றது உங்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுத்தமோ அந்த விஷயங்களை காலையில் செய்ய

செய்வதற்கு பிறகு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் இந்த விஷயங்கள்ல மட்டும் நம்ம சற்றே கவனம் செலுத்துறது சிறப்பு மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் முடியும் அதுல எதுவும் பெருசா மைனஸ் நான் எதுவும் பார்க்கல பலன்கள் எதுவும் மைனஸா இருந்தாலுமே அது எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நிச்சயமா நமக்கு ஃபேவரா முடியும் ஏன்னா குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அவர் பெரிய அளவுல பாதகமான பலன்களை பொதுவா செய்யறது கிடையாது அப்படியே ஆரம்பத்திலே கொஞ்சம் வீக் பண்ற மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் நம்மள கொஞ்சம் பெட்டரான ஒரு சுச்சுவேஷனுக்கு மாத்திடுவாரு அதனால அதை நினைச்சு பெருசா வருத்தப்பட வேண்டாம் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டா பெரிய அளவுல பாதகம் இல்லாம நம்ம அழகா கடந்து வந்துரலாம் எனவே மனத்தளிவோட பொறுமையோட செயல்படுங்க நிச்சயமா நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை நம்ம அனுபவிக்க முடியும் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க அந்த பத்து லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒரு பொதுவான ஒரு பிடிச்சனை கொடுக்கறது தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இதை தனிப்பட்ட முறையில் நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேணாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க எனக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதுகமான பலன்கள் ஏற்பட போது அப்படிங்கிற பட்சத்தில் அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படின்னா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படின்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்றோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும் நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு கால பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில நம்ம டிராவல் பண்ணிட்டு இருப்போம் அதே போல நம்முடைய சுய ஜாதகத்துல கிரகங்கள் வேற வேற இடங்கள்ல மாறி மாறி அமர்ந்திருக்கும் இந்த வேரியேஷன்லாம் நிறைய இருக்கு இதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா மெயின் ரோல் எது பண்ணுனாக்கா நம்முடைய தசா புக்தி மேலும் அந்தரம் இந்த விஷயங்கள் தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணும் இப்போ உங்களுக்கு வந்துட்டு தசா புக்தி ரொம்ப பேவரா இருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு தசா புக்தி நடந்துகிட்டு இருக்கு மேலும் சாதகமான அந்தரம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சார பலன்கள் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும் அதே போல தசா புக்தி மீடியமா இருக்குனாக்கா தடை தாமத கோபத்தோட அந்த விஷயம் நமக்கு கை கூடி வரும் மேலும் தசா புக்தி ரொம்ப மோசமா உள்ளவர்களுக்கு தான் ரொம்ப வீக்கான தசா புக்தி நடக்குது பாதகமான தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் கோச்சார பலன்குடிய பாதிப்பு அப்படிங்கறது தான் அதிகமா இருக்கும் அப்படி ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி மேலும் நம்முடைய கிரக நிலைகள் சரியான நிலையில இருந்து கோச்சார பலன்கள் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதே போல இன்னொரு கிளியாரிட்டி என்னன்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல வீக்கான தசா புக்தி நடந்து கோச்சார பலன்கள் ரொம்ப பாசிட்டிவா வருதுனாலும் அதனாலையும் பிரோஜனம் கிடையாது பொதுவா கோச்சார பலனால பெரிய அளவிலான சேஞ்சஸ் மனித வாழ்க்கையில ஏற்படுத்த முடியாது தசா ி மே நம்மளுடைய கிரக நிலைகள் இதுதான் ரோல் ப்ளே பண்ணும் இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு தான் நம்ம அப்படியே ரிலேட் ஆகி வரும் அந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்மளுடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷன் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணி போங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்துல இந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்போ யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனல்லையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை ஏதோ ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில் டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்ட்ராலஜர் யாரோ அவங்களை சூஸ் பண்ணி அவங்கள மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க இப்போ நீங்கள் ஒரு ஆஸ்ட்ராலஜியில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் அவங்கள தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும் அவங்க சொல்கிற பலன்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்தளவில் அட்லீஸ்ட் நீங்கள் மூணு மாதம் ஃபாலோ பண்ணால் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் இப்போ நம்மளை குழப்பறதுக்குனே நிறைய விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸில் பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாசம் நீங்க டிராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில்

இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறேன் அண்ட் பைனலி வெரி லிமிடெட் டைம் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்